படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கதை ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த கதையும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இன்றைக்கி தான் எங்கள் எஸ்ஆர்எம் காலேஜில் வந்து இதை பற்றின ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு. ஸோ படக்குழுவினர் சொன்ன மாதிரியே வந்து ஒரு ரொம்பவே ஒரு ட்ரமாட்டிக்கான எக்ஸ்பீரியன்ஸை தான் வந்து நமக்கு வந்து கன்வே பண்ணியிருக்காங்க.
அப்புறம் வந்து ரிஸ்க்கான ஏரியாவை டிஸ்கவர் பண்ணுறதுனால தான் இந்த படமே க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து நல்ல விஷயம் தான்.
ஓகே, படம் சூப்பராக இருந்துச்சு. இதோட நான் தேர்ட் டைம் வந்திருக்கேன். தனியாக வந்திருக்கேன், அம்மா கூட வந்திருக்கேன், இப்போது ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டேன்.
உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கதை ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த கதையும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த டூர் போன மாதிரியும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன சொல்ல,
அவங்க அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்து உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது ரொம்ப கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து குட்டா வந்து அவனை போய் இழுத்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த படம்
கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்தா, ரொம்ப த்ரில்லிங்காக இருந்ததா?
ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு.
சரி, அந்த பாட்டு வந்தது கண்மணி சாங் எப்படி இருந்தது?
அந்த பாட்டு வந்து இந்த படத்தோட எடுத்து விடுறதுக்கு தான் அந்த பாட்டே. அந்த பாட்டு ஆனால் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பையனை அப்படியே குழியில இருந்து தூக்கும் போது அந்த பாட்டை மறுபடியும் போட்டாங்க, நல்லா இருந்துச்சு.
ஆ,
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்
அவர் அந்த குகைக்குள்ள போகும்போதெல்லாம் எப்படி இருந்தது த்ரில்லிங்கு?
நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் குகை வந்து இடுக்கு முடுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு படம்.
பயமா இருந்ததா?
பயமாக இருந்துச்சு.
சரி.
படம் வந்து ஃபஸ்ட் வந்து படம் சூப்பராக இருக்குது. கதை வந்து சரியான கதை. அப்புறம் வந்து இந்த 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 படம் வந்து ஃபுல்லாக பேஸ் பண்ணி வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு, அப்புறம் வந்து ரிஸ்க்கான ஏரியாவை டிஸ்கவர் பண்ணுறதுனால தான் இந்த படமே க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து நல்ல விஷயம் தான். இப்போ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ரிஸ்க்கான ஏரியா, அப்புறம் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ரிஸ்ட்ரிக்டட் ஏரியாலலாம் போய் வேறு ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. அது தவிர்க்கிற மாதிரி தான் இந்த படம். படம் சூப்பர், நல்ல படம், நல்ல கருத்துள்ள படம். தேட்டரில் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.
அப்புறம் அந்த படத்தோட ஃப்ரெண்ட்ஷிப், அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி ஸ்ட்ராங்காக இருந்தது?
சரியா செம்ம ஸ்ட்ராங்கு. யாருமே கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்கல. கடைசியில் வந்து ஒரே ஒருத்தர் தான் வந்து துணிஞ்சு வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து சரியான செம்ம படம்.
அந்த படத்தோட டேரக்டரை பற்றி சொல்லுங்கள். டைரக்ஷன் எப்படி?
டேரக்டரு டைரக்ஷன் சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருந்தது.
நல்ல கதையை எடுத்துன்னு வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் வந்து எப்படி சொல்கிறது, இன்னும் கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக போயிருக்கலாம். இதுவே கொஞ்சம் அட்வென்ச்சராக இந்த படத்துக்கு இது ஓகே, மலையாள படத்துக்கு இது ஓகே.
இந்த சிம்பிள் பட்ஜெட்ல இவ்வளோ சூப்பராக படம் எடுத்திருக்காங்களே, அதை பற்றி.
எனக்கு அது பட்ஜெட் பத்தலன்னு தெரில. ஆனால் நல்ல படம், டீசெண்டான படம், நல்ல ஒர்த்துள்ள படம். தேட்டரில் வந்து பார்க்கலாம்.
இந்த கண்மணி சாங் வந்து எப்படி இருந்தது?
இந்த கண்மணி சாங் தான் இந்த படத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தூக்கி விட்டதே. இந்த கண்மணி சாங்குக்காக தான் நிறைய பேர் வராங்க. அதோட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கதைக்காகவும் வராங்க. சூப்பர் படம். நல்லா வந்து ரெட்ரோ சாங்கெல்லாம் நல்லா போட்டு தாக்கிட்டாங்க. அவ்வளோதான். Thank you.
Song இருந்தது.
சூப்பராக இருந்துச்சு.
ஆ
இன்னொரு தடவை வந்து பார்த்தா கூட ஓகே தான்.
ஆ, சொல்லுங்கள், அந்த படத்தில் எந்தெந்த சீன் பிடிச்சிருந்தது? அவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்லாம் அப்படியே ஒன்றா கிளம்பி போகிறாங்களே.
அந்த குளிக்கல ஒண்ணா கிளம்பி போகிறாங்க, நல்லா ஜாலியாக இருக்குது. அந்த ஜாலி கொஞ்ச நேரத்தில் இதாகிடுது. இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப் இந்த இந்த காலத்தில் இப்படி இருப்பாங்களாங்கிறது தெரியல. இனிமேல் இப்படி இருந்தாங்கன்னா ஓகே. இந்த படத்தை பார்த்து கூட.
சரி, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து அந்த சாங் வருது இல்லையா, கண்மணி சாங், அது எப்படி இருந்தது?
அது சூப்பராக இருந்துச்சு.
சொல்லுங்கள், வேறு
சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த சாங்கு.
அந்த படத்துக்கு அதானே ப்ளஸ் பாயிண்ட்டு.
ஆமாம், ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். இருந்தாலும் அந்த பாட்டு ஃபுல்லாகவே வந்தது மாதிரி தெரிஞ்சிச்சு.
ஆக்சுவலி வந்து நான் ஒரு விஷுவல் கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட். இன்றைக்கி தான் எங்கள் எஸ்ஆர்எம் காலேஜில் வந்து இதை பற்றின ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு. ஸோ படக்குழுவினர் சொன்ன மாதிரியே வந்து ஒரு ரொம்பவே ஒரு ட்ரமாட்டிக்கான எக்ஸ்பீரியன்ஸை தான் வந்து நமக்கு வந்து கன்வே பண்ணியிருக்காங்க. இது வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அவங்க க்ளோரிஃபை பண்ணல. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரியல் லைஃப் இன்சிடெண்ட்டை பேஸ் பண்ணி படம் எடுக்கிறதே வந்து ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம கொஞ்சம் ரியல் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் வந்து யதார்த்தமாக நடந்திருக்கும். அதை நம்ம வந்து கன்வே பண்ணுறோங்கிற பேரில் ஒரு கொஞ்சம் தப்பாக கன்வே பண்ணால் கூட அது ராங்காக போயிடும். ஆனால் இந்த படத்தில் வந்து அதை வந்து ரொம்ப நல்லாவே வந்து பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க நான் சொல்லுவேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா கதைக்கோசம் மட்டுமே நம்ம பார்க்கலாம். ஆனால் கதையும் மீறி அந்த கதையை கன்வே பண்ணுறதுக்கு இவங்க எடுத்திருக்கிற சில மெஷர்ஸ், அந்த கேவில் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிற விஎஃப்எக்ஸ், ஒருத்தன் வந்து குழியில் விழுறானா அதோட இம்பேக்ட் எப்படி இருக்கும் அதையே வந்து காமிச்சிருக்காங்க. அது காப்பாற்றுனது மட்டும் விடாமல் ஒரு குழியில் விழுந்தவனோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், அவர் தூங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுவார், கண்ணை முன்னா அந்த பயம் எந்த அளவுக்கு இருக்கும், அது எல்லாத்தையுமே வந்து இந்த மூவியில் வந்து அழகாக கேட்ச் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக சொல்ல போனீங்கன்னா 5 out of 5. Story makes up movie, then the character stardom, அதை வந்து இந்த மூவியில் வந்து அழகாக காமிச்சிருக்காங்க. அவ்வளோதான் ப்ரோ, thank you.
Okay, படம் சூப்பராக இருந்துச்சு. இதோட நான் தேர்ட் டைம் வந்திருக்கேன். தனியாக வந்திருக்கேன், அம்மா கூட வந்திருக்கேன், இப்போது ஃப்ரெண்ட்ஸு கூட வந்துட்டேன், மூணாவது வாட்டி வந்திருக்கேன். ஸோ படம் கிளைமேக்ஸ்லேருந்து எல்லாமே அட்டகாசமாக இருந்துச்சு. அதோட எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பட் ஒரே ஒரு லூப்பல் என்னென்னா, அவங்க போயிருக்கிறது வந்து ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவுக்கு போயிருந்தாங்க அவங்க. ஸோ அதோட இது மட்டும் அவங்க ரெஸ்ட்ரிக்டட் பிளேஸ்க்கு போனதுக்கு, அவங்க வந்து போயிட்டு வந்ததுக்கு அவங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கிறதையும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா அப்கமிங்ல யாரும் போகாமல் இருப்பாங்க. இப்போ வர ட்ராவல் ஹைப் அதிகமாக இருக்குது. ஸோ போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கலாங்கிற மாதிரி தோணுச்சு. மற்றபடி படம் வேற லெவல். ஒரு லவ் சாங் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் இவ்வளோ அளவுக்கு சூட்டபுளாக இருக்குங்கிறது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க.
இப்போ அந்த படத்துக்கு அப்புறம் யாருமே ஃப்ரெண்ட்ஸு இந்த குரூப்பாக போகிறவங்க யாருமே இந்த ரெஸ்ட்ரிக்ட் ஏரியாவில் போயிட்டு எங்கேயும் யாரும் மீற மாட்டாங்க.
மீற மாட்டாங்கன்னு நம்பலாம். இருந்தாலும் ஒரு சில வரைக்கும் போக வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னா அந்த அந்த மாதிரி போகும்போது இனிமேல் இந்த படம் தான் மெமரி ஆகும், மனசில் வரும், இதாகும்.
கண்டிப்பா ஒரு சிலருக்கு இது வந்து இதாக இருக்கும், பாடமா இருக்கலாம். ஒரு சிலருக்கு இது தான் மாறிக்கலாங்கிற மாதிரி இருக்குது.
Okay, thank you.
Thank you.
இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியை தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு.